திருமகள் டிவி பல்சுவைகள் படைக்கும் பாசறை. நடிகர் நடிகைகளை பொறுத்தவரை பத்திரிகையாளர் இக்கட்டான கேள்விகளை கேட்டுவிட்டால் அவர்களது பதில் மழுப்பலாக இருக்கும், அல்லது அதற்கு பதில் சொல்லாமல் எழுந்து சென்று விடுவர். ஆனால் அந்த காலத்தில் mgr தென்னிந்திய பத்திரிகையாளர் சங்கத்தில் mgr ஐ நோக்கி ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அந்த கேள்விக்கு mgr சொன்ன பதில் எல்லாமே பளிச் பளிச்சென்று இருந்தது. அப்படி ஒரு கேள்வியை பத்திரிகையாளர் ஒருவர் கேட்டார். அது இதுதான்: இனி மிகையான நடிப்புக்கு வரவேற்பு இருக்காது, இயற்கையான நடிப்புக்குத்தான் வரவேற்பு இருக்கும்னு பேசுனீங்களே, அந்த பேச்சு சிவாஜியை தாக்கி அமைந்த பேச்சு தானே என்று அந்த கேள்வி கேட்கப்பட்டது. இயற்கையான நடிப்புக்குத்தான் எதிர்காலத்திலே வரவேற்பு இருக்கும்னு நான் குறிப்பிட்டா உடனடியா சிவாஜியை தான் நான் தாக்கி பேசியதா நீங்க ஏன் நினைக்கிறீங்க? சிவாஜி மிகையாக நடிக்கிறதா நீங்க நினைக்கிறீங்களா? சிவாஜியோட நடிப்பை அப்படி ஏன் குறை சொல்றீங்க? சிவாஜி எந்த அளவுக்கு உன்னதமான நடிகர், இப்படியெல்லாம் பேசி சிவாஜிக்கு நீங்கள் களங்கம் விளைவிக்காதீர்கள் என்று அந்த நிரூபரை பார்த்து mgr பதில் சொன்னாராம். இன்னொரு நிருபர் கேட்ட கேள்வி இதுதான்: ஒரு நடிகையை நீங்கள் ஒப்பந்தம் செய்துவிட்டு வேறு எந்த கதாநாயகனுடனும் நடிக்கக்கூடாது என நிபந்தனை விதித்ததாகவும் இப்போ அந்த நடிகை நிபந்தனையை மீறிவிட்டதாகவும் சொல்கிறார்களே என mgr ஐ பார்த்து கேட்டாராம். அதற்கு mgr, ஏன் சுற்றி வளைச்சு பேசுறீங்க? மஞ்சுளா என்று நேரடியாக கேளுங்களேன். அவர் மற்ற நடிகரோடு நடிக்கலாம் என்று நான் தான் அவரை ஊக்குவித்தேன். என்னிடத்தில் பயிற்சி பெற்ற நடிகை மற்ற நடிகர்களோடு நடித்தால் எனக்கு தானே அது பெருமை என பதில் சொன்னாராம் புரட்சித் தலைவர். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.